சின்ன படுக்கு
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கல் பத்திரிக்கை எங்கே வச்சிருந்தது?
ஐயோம்மா,
ஓ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ.
கொடி வளரே பொங்கலே கொடி வளரு.
அது பொங்கி வரும்போது தான் கொடி வளர வளரான்றது. கிட்ட கிட்ட நட்டிக்கணும்.
அது பிடிச்சிக்க பிடிச்சிக்க, ஒன்றும் பண்ணாத ஒன்றும் பண்ணாத, கொண்டா.
மூணாக பிடிச்சிக்கொண்டா.
முடியும். பால் பொங்குது பொங்குது.
கட்டிடப்பா, கொண்டாத்தடா நல்லா ஓட்ட பிடிச்சி அப்படியே கட்டி வயிறு.
வேஸ் மாட்டு பொங்கல் வைக்கிறோம். இப்போ தான் அடுப்பு பற்ற வைக்கிறோம். மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் இப்படி தான் லேட்டாக தான் பண்ணுறேன். என்ன தான் பண்ணாலும் டைம் ஆகிடுது, சீக்கிரமாக பண்ண முடியல.
அல்ல என்ன பக்கம் அப்படியே மூணு வை பார்ப்போம்.
ஹை வேஸ் அடுப்பு நல்லா பிடிச்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொங்கலுக்கு அரிசி போட்டுடலாம்.
ஆ அப்போ சந்தில் விட்டு இன்னும் ஒயர் இருக்கு.
ஹை வேஸ் ஹை வேஸ் யூஸ்வலாக பள்ளம் வெட்டி பொங்கல் வைக்கிறது, புதுசாக மண் பிடிச்சி அதை உருண்டை பிடிச்சி அதில் வைக்கிறது தான் வழக்கம். இந்த வாட்டி புது அடுப்பு வாங்கி பொங்கல் வச்சாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். புது பானை, புது அரிசி, புது அடுப்பு வச்சு பொங்கல் வச்சு தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான தமிழர் திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது அனைவரின் இல்லங்களிலும். என்னத்த ரோசி அங்கே தான் இருக்குது.
வெளியே இருந்துச்சு.
மூடு மூடுமா, மூடி வைம்மா. ஹாய் வேஸ் பொங்கல் பொங்கிச்சு. கிண்டி விடுறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பொங்கல் ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆகிடும். சூப்பராக பொங்கல் வந்து வெந்து வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடலாம். வாங்க பொங்கல் வைக்கிறோம், படைக்கலாம், சாப்பிட்லாம் எல்லாரும். சாசரம் பானை எதுக்கு வைக்கிறோம்? பச்சரிசியில் எதுக்கு பொங்குறோம்? ஆ சரி, போய்ட்டு ஒரு போட்டு.
வீடியோ.
ம் போதும் போதும். பொங்கி வருது எட்டியா? பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பால் பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். ஓட்டணும். உப்பு உப்பு உப்பு. ஆமாடியோ.
நீயே கொஞ்சம்
ம் அது என்ன பண்ண போகுது? கூழ் தோட மாதிரி தொழவியாச்சு. பொங்கல்
நான் சரியாக போயிடும்.
அம்பில் அம்பில் அம்பில். பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பறிச்சிடலாம்.
கரெக்டாக பாரு. ஆ கரெக்டாக
ஆ ஆ ஓகே, அவ்வளோதாம்மா. பொங்கல் ரெடி ஆயிடுச்சுமா.
அதை சுத்தம் எடுத்து வைக்கிறது தண்ணி சரியாக போச்சா?
ஆ தண்ணி சரியாயிடுச்சு.
சரி, இதை தூக்கி அப்படி போட்டு இந்த தண்ணி கொஞ்சம் அடிச்சிடுறேன்.
அப்பா கையில் ஒரு சுட்டு கையில் டமால்னு கொதிச்சு அடிச்சிச்சு. பிள்ளையார், அருகம்புல், செம்பருத்தி பூ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து எது எடுத்து வரலாமா? காட்டிலேருந்து பொங்கலோ பொங்கல்.
அது இப்படி தான் இருந்துச்சு.
இப்படி இங்கே
வித்தியாசமாக இருக்குது.
எல்லா ஃபோன்லேயும் அப்படி தான்டா. இப்போ ஆன் பண்ண பேரு
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இது ஸ்டார்ட் பண்ணாத. ஸ்டார்ட் பண்ணும்போது கண்ணு எடுக்கலாமா?
பண்.
எடுப்ப வீடியோ. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்,
இந்தா ஆமாம், அந்த இதை வச்சு மூடு. உடம்பு ஆரோக்கியமாக.
பொங்கலோ பொங்கல்,
அந்த அது இது பக்கத்தில் சைடு சொல்லுங்க அம்மா.
மாட்டு பொங்கல்.
வாழைப்பழத்தை சொல்லுவாங்க. அந்த சொ அந்த சொல்லுமா.
சொரு நான் வாழைப்பழத்தில் கூட சொல்லட்டும்.
சரி சரி. பொங்கலோ பொங்கல். கொடி வளர, கோழி குஞ்சு வளர, மக்கள் வளர, மக்கள் வளர, குடும்பம் வளர, குடும்பம் செழிஞ்சு இருக்கணும்.
கொடி வளரே, கோழி குஞ்சு வளரே, குடும்பம் வளரே.
ம் எடுத்துகிட்டு வரல எதுவுமே.
ம்
இது இங்கே இருந்துச்சு.
ஹாய், பூஜை ரெடி ஆயிடுச்சு. படையல் ரெடி ஆயிடுச்சு. பூஜை பண்ணணும். பட்டங்கள்லாம் வந்துங்கிறாங்க. வெளில போயிட்டு எப்போ வராங்கன்னு தெரில வீட்டுக்கு.
கூடாது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
வீட்டில் ஐம்பது பேர் இருந்தோம், மூணு பேர் தான் இருக்கிறீங்க.
நல்லது நல்லது
என்ன சொல்கிறது? பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
இவ்வளோ நேரம் மணி ஆயிடுச்சா? ஃபஸ்ட் நம்பர். பொங்கலோ பொங்கல். போய் கும்பிட்டுக்கு போ.
வளரணும். எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடு. படிப்பு வை பசங்களுக்கு, கெட்ட புத்தி கொடுக்காதீங்க. வளர்த்து குடும்பம் வளரட்டும், நல்ல மாதிரியாக இருக்கட்டும், நாடு ஜெயிக்கட்டும். என்ன அம்மா வாங்கி கொடு. ரோசி ரோசி
இந்தா இந்த அரிசி.
போயிட்டோமா?
ஆ
படிச்சு படிச்சு. ஆனால் இது கொல்லி அந்த உமிரை வள்ளி அங்கே நடுவீட்டில் வச்சுருந்தேன் சாப்பாட்டை வச்சுட்டு வாங்க. எடுத்து தேங்காய் வா முட்டை நம்ம நாய் வாங்கி வச்சிடும்.